கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் இந்த நாளில் உயிர்த்தெழுந்த ஞாயிறின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் அவர் நம்மளோடு ஜீவித்து கொண்டிருக்கிறார். ஆமென். இந்த நாளில் கூட கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற ஒரு வார்த்தை அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். ஆமேன். பாருங்களேன், இந்த வார்த்தையை சீஷர்களிடத்துல பேசுறது யாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உயிரோடு வாழ்ந்த கிறிஸ்து அல்ல, மரித்து நமக்காக மரித்து நமக்காக அடக்கம் பண்ணப்பட்டு நமக்காக உயிரோடு எழுந்த கிறிஸ்து இந்த வாக்குத்தத்தத்தை சீஷர்களுக்கு கொடுக்கிறார். ஆமேன். இன்றைக்கும் கூட அதே வாக்குத்தத்தத்தை நம்மளோடு கூட தேவன் பேசுகிறார். பாருங்க, அப்போ உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவுடைய வாயிலிருந்து வந்த ஒரு வாக்குத்தத்தம் தான் இந்த பரிசுத்த ஆவியை குறித்த அந்த ஒரு வாக்குத்தத்தம். ஏன் பரிசுத்த ஆவியை வாக்குத்தத்தம் பண்ணிவிட்டு அப்படியே பரமேறி போகிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, சீஷர்களோடு இதுவரைக்கும் இயேசு என்ன செய்தார்? கூடவே டிராவல் பண்ணார், அப்படிதானே? அது மாம்சத்துல வெளிப்பட்ட நம்மோடு கூடவே வாழ்ந்த இயேசு கிறிஸ்துவானவர் சீஷர்களோடு என்ன செய்தார்? டிராவல் பண்ணார், ஜனங்களோடு டிராவல் பண்ணார், பல அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார், எல்லா ஊழியங்களையும் அழகாய் செய்து முடித்தார். ஆமென். ஆனால் இப்பொழுது அவர் பேசி கொண்டிருப்பது உயிர் தெழுந்த கிறிஸ்துவாக, அதாவது மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு சாத்தானை ஜெயித்து மரணத்தை ஜெயித்து நம்மை கட்டி வைத்திருந்த அந்த பாவத்தை தேவன் பரிகரித்து, சாபங்களை பரிகரித்து, அது நிமித்தம் நமக்கு உண்டான நோய்கள், பாவ நோய்கள் எல்லாவற்றையும் பரிகரித்தவராய், சாத்தானை ஜெயித்தவராய், சாவை வென்றவராய், பாதாளத்தை ஜெயித்தவராய், உயிரோடு எழுந்தவராய் இந்த பரிசுத்த ஆவியை குறித்து நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். ஆமேன். பாருங்களேன், இந்த பரிசுத்த ஆவியை வாக்குத்தத்தம் பண்ணதுக்கப்புறம் அவங்க அந்த பரிசுத்த ஆவிக்காக காத்திருக்க ஆரம்பித்தார்கள். காத்திருக்க ஆரம்பித்த பொழுது உயிர்த்தெழுந்த கிறிஸ்து பரமேறி போனதுக்கப்புறம் நமக்கு முதலாவது கொடுத்த ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம், ஒரு பெரிய ஒரு சொத்து என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அது பரிசுத்த ஆவியானவர். ஆமேன். ஏன் அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லி உயிர்த்தெழுந்த கிறிஸ்து அதை வாக்குத்தத்தம் பண்ணினார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அது வரைக்கும் அவர் பூமியில சீஷர்களோடு ஜனங்களோடு அவர் உயிரோடு இருந்தவராய் காணப்பட்டார். இப்பொழுது அவர் பரமேறி போக போகிறார். போயிட்டு அவர் யாரை அனுப்ப போகிறார் அவருக்கு பதிலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரிசுத்த ஆவியானவரை அனுப்ப போகிறார். அவர் வந்துட்டு நம்ம கூட இருக்கிறவர் மாத்திரம் அல்ல, நமக்குள்ள வாசம் பண்ணுகிறவராக வரப்போகிறார். ஆமென். அதுதான் விசேஷம். அது வரைக்கும் உயிரோடு இருந்த கிறிஸ்து சீஷர்களோடு இருந்தார். ஆனால் உயிர்த்தெழுந்த கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவரை பரமேறி போய்விட்டு அனுப்பின பொழுது அந்த பரிசுத்த ஆவியானவர் சீஷர்களுக்குள்ள வந்து விட்டார். ஆமென். ஒரு பர்சன் வந்து நம்ம கூட இருக்கிறதுக்கும் நமக்குள்ள வந்துடுறதுக்கும் எவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்குது யோசிச்சு பாருங்களேன். அந்த அற்புதம்தான் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் மகிமையினால் நமக்கு கிருபையாய் கொடுக்கப்பட்டது. ஆமென். பாருங்களேன், அந்த பரிசுத்த ஆவியானவர், உயிர்த்தெழுந்த கிறிஸ்து நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணி நமக்கு அளிக்கப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உள்ள வரும்போது பாருங்களேன், பாருங்க, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து. ஆமென். அப்ப நமக்குள்ள எப்பதான் பலன் வருகிறது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வரும்போது தான் நமக்குள்ள பலன் வருகிறது. ஆமென். சீஷர்கள் எல்லாரும் பார்த்தீங்களா, என்னதான் இயேசுவோடு கூட 3.5 வருஷம் அவங்க டிராவல் பண்ணியிருந்தாலும் சிலுவை பாதை என்ற ஒன்று இயேசுவுக்கு வந்த பொழுது சீஷர்களால் என்ன செய்ய முடியலை, நிற்க முடியலை. ஆனால் அதுக்கப்புறம் பரிசுத்த ஆவியினால் அவர்கள் நிரப்பப்பட்டதுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எந்த கிறிஸ்துவுக்காக எந்த இயேசுவுக்காக அவங்களால நிற்க முடியலையோ அந்த இயேசுவை குறித்து அதே ஜனங்கள் மத்தியில் தைரியமாய் பிரசங்கித்தார்கள். தன்னுடைய உயிருக்கு பயப்படாமல் பிரசங்கித்தார்கள். இப்படிப்பட்ட பலன், இப்படிப்பட்ட தைரியத்தை யார் கொடுத்தது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர்களுக்குள்ள வந்த பரிசுத்த ஆவியானவர். பரமேறி உயிர்த்தெழுந்த கிறிஸ்து போனார். நமக்காக பரிசுத்த ஆவியானவரை நம்மோடு இருக்கும்படியாக, நமக்குள்ள இருக்கும்படியாக, எப்பொழுதும் நாம் தைரியமாய் கடைசி வரைக்கும் விசுவாசத்துல உறுதியாய் நின்று ஜெயித்து பரமேறி நாமளும் அதே போல அவரிடத்துல போகும்படியாக தான் இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். உயிர்த்தெழுந்த கிறிஸ்து அதனால தான் இதை நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆசீர்வாதம் எதன் மூலமா வந்தது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நாம் அவர் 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 ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு எனக்காக அவர் உயிரோடு எழுந்தார் அப்படிங்கிறத நீங்க விசுவாசிக்கும் பொழுது இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வருகிறார். அவருக்காக நீங்க காத்திருக்க ஆரம்பிக்கும் பொழுது அவர் உங்களை நிரப்புகிறார். அவர் உங்களை நிரப்பி என்ன செய்கிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க சாட்சி சொல்லுகிறவர்களாக மட்டுமல்ல, நீங்க எல்லா உலகம் முழுவதும் சாட்சியாய் அவருக்கென்று வாழுகிறவர்களாக, அவருக்கென்று எழும்புகிறவர்களாக, கர்த்தர் உங்களை அனல் மூட்டி எழுப்பி விடுகிற பரிசுத்த ஆவியானவராக இயேசு கிறிஸ்துவானவர் கர்த்தரானவர் உங்களுக்குள்ள வந்து விடுகிறார். ஆமென். உங்களை நிரப்புகிறார். இதுதான் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவினால் நமக்கு கிடைத்த ஒரு பெரிய சொத்து என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, பரிசுத்த ஆவியானவர். அவர் நம்ம ஒரு நாள் என்ன செஞ்சிடக்கூடாது, துக்கப்படுத்தி விடக்கூடாது. ஒரு நாளும் அவருக்கு கீழ்ப்படியாமல் நம்ம நடக்கக்கூடாது. ஏன்னா அவர் நம்மளை சகல சத்தியத்திற்குள்ளும் நமக்குள்ளாக இருந்து நம்மை நடத்துகிறவர். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. நாம் செபிப்போமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவானவர் எங்களுக்கு கொடுத்து விட்டு போன மிகப்பெரிய ஒரு சொத்து இந்த பரிசுத்த ஆவியானவரப்பா. பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ள வாசம் பண்ணுகிறவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, உம்மை ஒரு நாளும் நாங்கள் துக்கப்படுத்திடாம, உமக்கு கீழ்ப்படியாம நடக்காம ஆண்டவரே நாங்கள் இருக்கத்தக்கதாக தேவனாகிய கர்த்தர் உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற அந்த குணாதிசயத்தை எங்களுக்குள்ள கொடுங்கப்பா. பரிசுத்த ஆவியில அனுதினமும் நிரப்பப்பட்டு நாங்கள் பலனடைந்து சாட்சிகளாக வாழக்கூடிய கிருபை எங்களுக்கு கொடுங்கப்பா. உம்மை துக்கப்படுத்தி விடாமல் இருக்கக்கூடிய கிருபை எங்களுக்கு கொடுங்க. எங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை, எங்களுக்குள்ள வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவரை நாங்கள் ஒவ்வொரு நாளும் காத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபையை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.